Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள். பிரியமானவர்களே, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். பிரியமானவர்களை, தேடியும் காணாதிருப்பாய் என்றால் என்ன? நம்மோடு போராடினவர்கள் இந்த உலகத்தை விட்டே காணாமல் போய் விடுவார்கள் என்ற அர்த்தம் அல்ல. நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் இல்லை. பிரியமானவர்களே, அன்றைக்கும் இப்படிதான் எல்கானாவுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க, பெனின்னாள், அன்னாள். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது, பெனின்னாளுக்கு பிள்ளை இருந்தது. அது நிமித்தம் இந்த பெனின்னாள் அன்னாளை மிகவும் மனமடிவாக்கும்படியான வார்த்தைகளை, கசப்பான வார்த்தைகளை பேசி அன்னாளை மிகவும் மிகவும் வேதனைக்குள்ளாக ஆக்கினார்கள். ஒன்னு சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்திலே பெனின்னாள் உண்டு. ஆனால் ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல அன்னாள் மாத்திரம்தான் எழுதப்பட்டிருக்கிறது. பெனின்னாளை காணவில்லை. அன்னாளோடு போராடின பெனின்னாளை காண முடியவில்லை. பிரியமானவர்களே, அந்த ஒரு அதிகாரத்திலே மாத்திரம்தான் இந்த பெனின்னாளை பற்றி பேசப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு அடுத்தடுத்த வருகிற கா அதிகாரங்களே சாமுவேல் தீர்க்கதரிசி ஆகிய தாயாகிய அன்னாளை குறித்தான காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்பதற்கான அர்த்தம். அன்றைக்கும் இப்படிதான் யோபு ஒன்றாம் அதிகாரத்துல கர்த்தர் உண்டு, யோபு உண்டு, சாத்தானும் இருந்தான். ஆனால் யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் உண்டு, யோபு உண்டு, யோபுவோடு போராடின சாத்தான் காணப்படவில்லை. பிரியமானவர்களே, இதுதான் உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்பதற்கான அர்த்தம். ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல அந்த அன்னாள் ஒரு ஸ்தோத்திர ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்க, ஒரு நன்றி ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்க. இதை நீங்க வாசித்து பாருங்க, அருமையாக இருக்கும் அவர்களுடைய ஜெபம். அதில் பத்தாவது வசனம், கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலனளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள். பிரியமானவர்களே, இங்கு இந்த பெனின்னாள் யாரோடு போராடினாள்? அன்னாளோடு. ஆனால் இங்க அன்னாள் என்ன சொல்லுகிறாள்? கர்த்தரோடு வழக்காடுகிறவர்களை கர்த்தர் நொறுக்கி போடுவார் என்று சொல்லுகிறாள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் போராடுகிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளையாகிய உங்களோடும் என்னோடும் போராடுகிறவர்கள் நம் நம்ம கூட போராடல, கர்த்தரோடு போராடுகிறார்கள், கர்த்தரோடு வழக்காடுகிறார்கள்.
இன்றைக்கு நம்மளுடைய பிள்ளைங்க ஸ்கூல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து சொல்லும் பொழுது நம்ம அதுக்கு கேட்டுட்டு கேட்காதவர்கள் போலவா நம்ம இருக்கிறோம்? இல்லை பிரியமானவர்களே. நம்மளுடைய குழந்தைகள் வீட்டிற்கு வந்து என்ன இந்த பையன் அடித்தான், இந்த பிள்ளை என்ன அடித்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே நம்ம அந்த டீச்சருக்கு போன் பண்ணி என்ன காரியம் நடந்தது ஸ்கூல்ல, யார் என்னுடைய மகனை அடித்தது என்று நாம் அங்க போய் கேட்கிறோம் அல்லவா? அதே போலதான் நம் பரம தகப்பன், ஒரு சாதாரண உலகத்தின் தகப்பனாகிய நானும் நீங்களும் கூட நம்மளுடைய பிள்ளைகள் மேல் இவ்வளவு கரிசனையாக இருக்கும் பொழுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரம தகப்பன், உங்களையும் என்னையும் உருவாக்கின படைத்த தேவாதி தேவன் நம்மை போர் நம்மளோடு போராடுகிறவர்களுடைய காரியத்தை கண்டும் காணாதவர் போல் இருப்பாரோ? நம்மோடு வழக்காடுகிறவர்களுடைய தேவன் வழக்காடுவார். அவர் யுத்தத்தில் வல்லவர். கர்த்தர் நம்மை ரட்சிப்பதற்கு அவருக்கு என்ன தேவையில்லை? பட்டயம் தேவையே இல்லை. பிரியமானவர்களே, யுத்தம் கர்த்தருடையது. ஆகையினால இன்றைக்கும் அநேக ஜனங்களால, துன்மார்க்கர்களால போராட்டங்களை நாளுக்கு நாள் தினம் தினம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? அந்த கஷ்டத்தையும் பாடுகளையும் அன்னாளை போல் தேவ சமூகத்தில் போய் ஊற்றி விடுங்கள். பிரியமானவர்களே, அன்னாள் அப்படிதான் அழுதாங்க, அவங்க புலம்புனாங்க. தேவன் அந்த ஜெபத்தை என்ன செய்தார்? கேட்டார். அந்த கண்ணீரை துடைக்கும்படியாக அவங்களுக்கு ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்து கனப்படுத்தினார். அதுக்கு முன்பதான் அதிகாரத்துல வந்த அந்த அஹ் அன்னாளுக்கு எதிராக வந்த அந்த அஹ் பெனின்னாள் அதுக்கு அடுத்த அதிகாரத்தில் காணப்படவில்லை. பிரியமானவர்களை, இதை நீங்க மறக்காதீங்க. உங்களோடு போராடினவர்களை நீங்க தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த நிந்தனையான அந்த நெபச்சொல்லை நீங்க திரும்பமாக என்ன செய்ய மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க என்று அர்த்தம். பிள்ளை இல்லைங்கிற ஒரு காரணத்திலே காரணத்தினால் தானே அந்த அன்னாளை இந்த பெனின்னாள் மனமடிவாக்கினார்கள். ஆனால் திரும்ப தேவன் அன்னாளுக்கு அந்த இல்லைங்கிற குறையை மாற்றி ஒரு பிள்ளை செல்வத்தை கொடுத்ததுக்கு பின்பதாக அந்த பெனினாலால அன்னால என்ன செய்ய முடியல, மனமடிவாக்க முடியல. அதற்கு அவங்களுக்கு வார்த்தைகள் இல்ல, ரீசன் இல்ல. அந்த காரியத்தை தேவன் காணாமல் போக பண்ணினார். இன்றைக்கும் உங்களை யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து உங்களை மனமடிவாக்கி கொண்டே இருக்கிறாங்களா? அந்த காரியத்தை தேவன் காணாமல் போகும்படி ஆக்குவார். அந்த வார்த்தைகளை நீங்க இதுக்கு அப்புறமாக கேட்க முடியாதபடி தேவன் அந்த காரியத்தில் இடைப்பட்டு ஒரு அற்புதத்தை செய்து உங்களை கனப்படுத்துவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு போராடினவர்களை நாங்கள் தேடியும் காணாதிருக்கும்படியாக, எங்களோடு போராடின அந்த வார்த்தைகளை நாங்கள் தேடியும் காணாதிருக்கும்படியாக, எங்களுடைய வாழ்க்கையில அந்த பகுதிகள்ல எந்தெந்த பகுதிகளில நாங்கள் வெக்கப்பட்டோமோ அந்தந்த பகுதிகளிலே தேவன் அற்புதங்களை செய்து எங்கள் தலைகளை நிமிர பண்ணுவீராக.
உம்மை நம்பியிருக்கிறவர்கள் ஒரு காலம் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வீராக. உம்மோடு வழக்காடுகிறவர்களை தேவன் நொறுக்கி போடுவீராக. அப்பா, உம்முடைய பிள்ளைகள், ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்றவர்களுக்கு சகாயர் நீரே என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறது. அப்பா, எங்களுக்கு ஆதாரம் நீர்தான் தகப்பனே. உம்மையே நம்பியிருக்கிறபடியினால அத்தாவே உம்முடைய சமாதானத்தை கொடுத்து, பூரண சமாதானத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. எல்லா தடைகளையும் உடைத்து போடுங்கப்பா. திருமண தடைகள், வேலை இல்லாத காரியங்கள் அப்பா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறவங்க தேவனே, அவங்க எல்லாருக்கும் கர்த்தர் இறங்குவீராக. ஏற்ற நேரத்தை தேவன் உயர்த்துவீராகப்பா. அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் தேவன் திறப்பீராக ராஜா. மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை பிள்ளை உம்முடைய பிள்ளைகளுக்கு, உம்முடைய ஜனங்களுக்கு கொடுப்பீராக ராஜா. தலையை நிமிர பண்ணுவீராகப்பா. மன கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் என் தேவன் தொட்டு அவங்களுடைய காயங்கள் எல்லாம் கட்டி, தேவரீரப்பா நீ செல்ல வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் என்று சொல்லி திடப்படுத்துவீராக. உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்புவிக்கிறோம் ராஜா. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆகையினால உங்களை கஷ்டப்படுத்துகிற காரியத்தை நீங்க காணவே மாட்டீங்க. நீங்க விசுவாசம் உள்ளவர்களாக ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்தை கனப்படுத்துவார். கர்த்தரை விசுவாசிங்கள், அப்பொழுது தேவ மகிமையை காண்பீர்கள். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா இதை நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி நீங்க ஷேர் பண்றதுனால நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you. இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும்.